அஸ்லாம் அலைக்கும் வரமத்துல்லாஹி வரகாத்தஹூ அன்புக்குரிய இஸ்லாமிய சொந்தங்களே அருமை உறவுகளே இது நம்மிலே பல நபர்களுக்கு ஹஜ்ஜினுடைய நன்மை நமக்கு கிடைக்க வேண்டும் என்ற ஆசையும் ஆவலும் இருக்கிறது எல்லாரும் போயிட்டு வராங்களே நம்ம எப்போ போக போகிறோம் அப்படிங்கிற தேட்டமும் ஒரு மிகப்பெரிய இயக்கமும் நம்மிலே பலருக்கு இருக்குது ஐந்து காரியங்கள் நான் இன்றைக்கு சொல்லித்தரப் போகிறேன் இந்த ஐந்தையும் யார் தன்னுடைய வாழ்க்கையிலே பின்பற்றுவார்களோ வல்ல அல்லாஹ் அவர்களுக்கு ஹஜ்ஜின் நன்மையை தருவான் இங்க இருக்கும்போதே நம்முடைய நம்மளால் ஹஜ்ஜினுடைய நன்மையை பெற்றுக்கொள்ள முடியும் பிரியாணி பாரடைஸ் அண்ட் கேட்ரிங் சர்வீசஸ் கோடம்பாக்கத்தின் அரிசுவை அடையாளம் முதல் விஷயம் நீயத்துல் ஹஜ் ஹஜ்ஜி செய்ய வேண்டும் என்று நீயத்து வைக்க வேண்டும் யாரெல்லாம் எனக்கு ஹஜ்ஜி ஹஜ்ஜி செய்கிற பாக்கியத்தை கொடு நான் நிச்சயமா ஹஜ்ஜி செய்வேன் என்று நீயத்து வைக்க வேண்டும் எப்பொழுது ஒருவர் நீயத்து வைத்து விடுகிறாரோ அதற்குரிய கூலியை அல்லாஹ் அவருக்கு கொடுத்து விடுகிறான் செய்தால் பத்தாக சேர்த்து தருவான் எனவே தான் இமாம் ஹசாலி ரஹிமகுல்லா என்ற பெரிய மாமேதை சொன்னார்கள் ஹஜ்ஜிக்கு போகணும்னு ஆசை ஒருத்தருக்கு வரலன்னா அவருடைய இறை நம்பிக்கையில் குறைவாக இருக்குது அப்படின்னு நாங்க எனவே ஹஜ்ஜிக்கு போக வேண்டும் என்று நீயத்து வைத்தாலே ஹஜ்ஜின் நன்மையை அல்லாஹ் தருவான் முதல் விஷயம் அடுத்த இரண்டாவது விஷயம் என்ன நம்மை பெற்ற பெற்றோர்களுக்கு நன்மைகள் செய்வது உபகாரம் செய்வது என்ன சொல்றீங்க உபகாரம் செய்வதன் மூலமாகவும் ஹஜ்ஜினுடைய நன்மை கிடைக்குமா கிடைக்கும் நபிகள் பெருமானார் சல்லல்லா அலிம் சொன்னார்கள் உங்கள் பெற்றோருக்கு நீங்கள் செய்யக்கூடிய உபகாரம் உங்களை எந்த அளவுக்கு கொண்டு போய் நிறுத்தும் அப்படின்னா ஹஜ்ஜினுடைய நன்மையை பெற்றுத்தரும் உம்ராவுடி நன்மையை பெற்றுத்தரும் அல்லாவின் பாதையிலே ஜிஹாதுக்கு போகக்கூடிய நன்மையை பெற்றுத்தரும் இன்னைக்கு பல பேரை பார்க்குறோம் பெற்றோர்களை நிந்தித்துவிட்டு அவர்களுடைய மனவேதனையை வேதனையை வாங்கி கொண்டு நாங்களும் புனித பயணம் போகிறோம் அப்படின்னு சொல்லக்கூடியதை பார்க்க முடிகிறது நீங்கள் ஹஜ்ஜிக்கு அங்கே மக்காவுக்கு போகாமலும் கூட இங்கே இருக்கக்கூடிய உங்களுடைய பெற்றோர்களின் உயர்ந்த துவாவையும் அவர்களுக்கு நீங்கள் உபகாரத்தையும் தொடர்ந்து செய்தால் ஹஜ்ஜின் நன்மையை அல்லாஹ் உங்களுக்கு தருகிறான் இது ரெண்டாவது விஷயம் மூணாவது விஷயம் கவனிக்க வேண்டிய சமூகத்தின் காதுகளுக்கும் உள்ளங்களுக்கும் கொண்டு சேர்க்க வேண்டியது ஒவ்வொரு தொழுகையிலும் ஜமாத்தோகு ஜமாத்தோடு பங்கெடுப்பது இதுவும் ஹஜ்ஜின் நன்மையை பெற்றுத்தரும் என்றார்கள் பெருமானார் முகமது இல வலைவசல்லம் மக்தூபா யார் பரவான தொழுகைக்காக வேண்டி பள்ளிவாசலுக்கு நடந்து வருகிறாரோ வகு அவருமோ முத்தத்தா ஹீரோன் ஒது செய்துவிட்டு வீட்டிலேயே சுத்தமாகிவிட்டு பள்ளிவாசலுக்கு தொழுகைக்கு குறிப்பாக பரதான தொழுகைக்கு நடந்து வருகிறாரோ க விடுகிறாரோ ஹாஜ் ஒரு ஹஜ்ஜி செய்த ஹாஜியினுடைய நன்மையை அவர் அதன் மூலம் பெற்றுக்கொள்கிறார் நாங்கள் சல்லி சொல்லோம் அப்போது ஐந்து நேர தொழுகையை ஜமாத்தாக பின்பற்ற வேண்டும் என்ற எண்ணத்தோடு அக்கறையோடு பள்ளிக்கு தொழுகை வைந்தால் ஒவ்வொரு நாளும் ஹஜ்ஜினுடைய நன்மையை பெற்றுக்கொள்ள முடியும் இது மூணாவது விஷயம் நாலாவதான விஷயம் என்னவென்றால் தினசரி தினசரி காலையில் ஃபஜர் தொழுது விட்டு ஃபஜிர் தொழுத இடத்திலேயே கொஞ்ச நேரம் அமர்ந்து நமக்கு தெரிந்த திக்ருகளை சொல்லி கொண்டு தஸ்வீ செய்து கொண்டு சலவாத்துகள் ஓதிக்கொண்டு கொஞ்ச நேரம் இருப்பது சூரியன் உதயமானதற்கு பிறகு இரண்டு ரக்கா தொழுவது இரண்டே இரண்டு ரக்கா தொழுவது ரசூலுல்லாஹி உள்ள இஸ்லம் சொன்னார்கள் இந்த செயலை இவர் செய்வதன் மூலமாக அல்லாஹ் இவருக்கு என்ன நன்மையை தருவான் என்றால் முழுமையான ஹஜ்ஜி பரிபூரணமான ஹஜ்ஜி செய்து நன்மை அல்லா இவருக்கு தருவான் பரிபூரணமான முறையிலே உம்ரா செய்து நன்மை அல்லா இவருக்கு தருவான் உண்மையாக பரிபூர்ணமாக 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 என்று மூன்று தடவை அழுத்தமாக பெருமானா செல்லல்லா அல்லிஸ்லம் இந்த விஷயத்தை சொல்லி சொல்லித் சொல்லித்தர்றாங்க இப்போ நாலாவது ஹஜ்ஜின் நன்மையை பெறுவதற்குரிய தினசரி பெறுவதற்குரிய வழிகளில் ஒன்று ஃபஜர் தொழுது முடித்துவிட்டு கொஞ்ச நேரம் அல்லாஹ் அல்லாஹ்விடத்திலே துவாவோ தஸ்பீகோ திக்ரோ செய்து முடித்துவிட்டு சூரியன் உதயமானதற்கு பிறகு இரண்டே இரண்டக்காய் தொழுது முடித்து விட்டால் ஹஜ்ஜின் நன்மை பரிபூர்ணமான ஹஜ்ஜின் நன்மை இது நாலாவது அஞ்சாவதாக ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் ஏதேனும் உங்களுக்கு தெரிந்த திக்கை ஓதிக்கொள்வது ரசூலுல்லாஹி சல்லல்லா அலி செல்லம் அதன் மூலமாகவும் ஹஜ்ஜின் நன்மையை பெற முடியும் என்று பெருமானா அல்லல்லா அலிசன் சொன்னாங்க நமக்கு தெரிந்த திக்குரு என்றால் என்ன சுருக்கமாக சொல்கிறேன் பாருங்கள் சுபஹான் அல்லாஹா முப்பத்தி மூன்று தடவை அலமதுல்லா முப்பத்தி மூன்று தடவை அல்லாஹ் அக்பர் முப்பத்தி மூன்று தடவை முடிந்து போனது இதை நீங்கள் செய்துவிட்டால் அல்லாஹ் ஹஜ்ஜின் நன்மையை தருகிறான் என்றார்கள் பூமான் நபி சல்லா அடைய செலவம் எனவே அன்புக்குரியவர்களே மார்க்கம் ரொம்பவும் லேசானது பின்பற்றுவதற்கு ரொம்பவும் ரொம்பவும் இலகு இலகுவாக அல்லாஹ் அந்த மார்க்கத்தை அமைத்து தந்திருக்கிறான் லட்சங்களை செலவு செய்து உடலை வருத்தி கொண்டு அல்லாஹுவின் பேரருளை நாடி ஹஜ்ஜிக்கு சென்று அதிலிருந்து ஆன்மீக அனுபவத்தை அல்லாஹுவின் தரிசனத்தையும் உயர்தரமான அந்த இடங்களையும் சுற்றி வந்து அதனுடைய இன்பத்தில் தலைப்பது என்பது ஒரு ஆனால் இது கிடைக்க முடியாத பட்சத்திலே இதற்கான தேடலோடும் ஆவலோடு நிற்கக்கூடியவர்கள் நான் மேலே சொல்ல இந்த ஐந்து விஷயத்தை நம் வாழ்க்கையில் பின்பற்றுவோமையானால் ஒவ்வொரு நாளும் ஹஜ்ஜின் நன்மையை நம்மால் பெற்றுக்கொள்ள முடியும் வல்ல அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் எல்லா மக்களுக்கும் இந்த வாய்ப்பை நசீபாக்கட்டும் ஒசலாம் அஸ்லாம் வலைக்கும்